ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, தொல் திருமாவளவனை நோக்கி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் விஜயகாந்தை நோக்கி கேட்கப்படாது, ராமதாஸ் ஐயாவை நோக்கி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வைகோ ஐயாவை கேட்கப்படாது. இப்பொழுது விஜய் மீதும் seeman மீதும் எல்லா கேள்விகளும் கேட்கப்படுது. நீ எப்படி வரலாம், அது என்ன தமிழ் தேசியம், நீ எப்படி அரசியலுக்கு வரலாம், உனக்கு அந்த பொம்பளை கூட பிரச்சனை இருக்கு, இந்த பொம்பளை கூட பிரச்சனை இருக்குது, ஏன் திராவிட இயக்கத்தினர் இல்லாத பொம்பளை பிரச்சனையா? ஆனால் திமுகவினர் வந்து தங்களை திராவிடியன் ஸ்டாக்குன்னு தான் ஒட்டிக்கிறாங்க, தங்களை தமிழர் என்று கூறிக்கொள்ள மறுக்கிறார்கள் அவர்கள்.
ஏன் சொல்ல மாட்டாங்க? நீங்க
ஏன்னா அவங்க தங்களை வந்து தமிழராக ஏற்று தமிழர் அல்ல என்பதில் உறுதியா இருக்காங்க அவங்க. தமிழ் தீவிரவாதிகள் என்றே வந்து குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்திலேயே வந்து நமக்கு பட்டம் சூட்டப்பட்டது. வைகோவோ ஒரு திருமாவளவனோ அல்லது பிறரோ இங்கே வந்து எங்களுடைய இனத்திற்கு அங்கே அநீதி இழைக்கப்பட்டது, எங்களுடைய இனப்பெண்கள் வன்முறைச்சி செய்யப்பட்டார்கள் என்கிற இந்த இன உணர்வை, தமிழ் தேசியம் என்கிற இன உணர்வை இங்கே வளர்த்த ஈழத்தமிழர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஈழத்தமிழர்கள் பேசுனாங்க, எங்க இன
திராவிடம் என்கிற ஒரு மொழி இல்லாத, அதற்கென்று இனம் இல்லாத, அதற்கென்று சொந்த இடம் இல்லாத ஒரு கொள்கையும் சித்தாந்தமும் இங்கே இத்தனை 70 ஆண்டு காலம் இங்கே வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால், எங்களுக்கென்று ஒரு இனம் இருக்கக்கூடிய, எங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கக்கூடிய, பல்லாயிரம் ஆண்டு காலம் இங்கே வாழ்ந்து நாங்கள் வேரூன்றி கிடக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினுடைய தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்துவதில் என்ன குறைபாடு? அந்த தமிழ் தேசியத்தானே இங்க வந்து அதே தமிழ் தேசிய அரசியல் இங்க இருக்க வேண்டும் தானே சொல்றோம் நம்ம. இது அப்படின்னா தமிழோட இனமான உணர்வு, இனமான உணர்வு, இனமான உணர்வு சொல்றாங்க இல்லைங்களா? உண்மையான தமிழோட இனமான உணர்வை இவர்கள் எழுச்சி பெறாமல் அப்படியே காயடித்தது வந்து முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்தினர்.
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு பத்திரிகையாளர் விஸ்வநாத் அவர்கள் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட தமிழ் தேசியம் வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி வாங்கின அந்த 8% ஓட்டு போதுமா, இல்லை வந்து தமிழ் தேசியம் வெல்ல முடியுமா அப்படிங்கிறது பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரபா.
தமிழ் தேசியம், அதாவது நாம் தமிழர் கட்சி இந்த 8% வாக்கு வாங்கினதுக்கு பிறகு பல விவாதங்கள் வருது. அதாவது தமிழ் தேசியத்தால் ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிற விவாதம் வந்து இப்போ மறுபடியும் வந்திருக்கு. அப்படிங்கும்போது தமிழ் தேசியத்தால் தமிழ்நாட்டை வந்து ஆள்றதுக்கு இது போதுமா? தமிழ்நாட்டை வந்து தமிழ் தேசியம் வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியுமா?
இப்போ இந்திய நிலப்பரப்பு நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் 1944, 49 இந்த காலகட்டம், அப்போ வந்து நீங்கள் தென்னிந்தியாவில் வந்து கன்னட மக்கள், தெலுங்கு மக்கள், மலையாள மக்கள், தமிழ் மக்கள் எல்லாம் கலந்து வாழ்ந்த ஒரு பிரதேசமாக இருந்துச்சு. அதன் பிறகு நீங்கள் வந்து அப்போதான் திராவிட இயக்கங்கள் தொடங்கப்படுது. அப்போ அது ஆக்சுவலாக திராவிட இயக்கமாக தொடங்கப்படலை, பிராமணர்கள் அல்லாத மக்களுக்கான ஒரு இயக்கம். இதுதான் இங்கே தென்னிந்தியாவுடைய தொடக்கம். அதை பிற்காலத்தில் வந்து ஈவே ராமசாமி என்ன செய்கிறாருன்னா அதை அறுவடை செய்கிறார். அது திராவிடத்துக்காக பெயர் மாற்றி திராவிட அறுவடை செய்து ஆட்சி அதிகாரங்கள் வந்து தங்கள் கைவசமே இருக்க வேண்டும். அதே சமயம் தன்னை வந்து தமிழர் தலைவர்களாக இவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அல்லது மலையாள தலைவராக தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, கன்னட தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கன்னட தலைவராக கூட ஏற்றுக்கொள்ளலாம் ஒரு வகையில். குறிப்பாக மலையாளம் தமிழ் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது இது எல்லாமே திராவிடம் என்கிற பெயரிலேயே அவர்கள் ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவை கொண்டு வராங்க. 56 மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்ததற்கு பிறகும் அதே திராவிட கோட்பாட்டையே இங்க திணிச்சு இன்னைக்கு வரைக்கும் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பார்வையில தான் நம்ம இதை பார்க்கணும். பிராமணர்கள் அல்லாத அமைப்புக்காக தான் தமிழர்கள் வந்து இதை ஏற்றுக்கொண்டார்கள். அது வந்து நீதி கட்சி என்கிற அந்த கட்சியை ஏற்றுக்கொண்டார்கள். தென்னிந்திய நல உரிமை சங்கம், ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியது. அது திராவிடம் என்ற பெயருக்காக அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. அந்த திராவிடம் என்கிற பெயர் மாற்றம் செய்த போது நீதி கட்சியினோட ஒரு பிரிவு, ராஜன் ஒரு பிரிவில் இருக்கார், இன்னொரு பிரிவுக்கு தான் இவர்கள் வந்து பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் வந்து சேலத்துல வந்து திராவிடர் கழகம் பெயர் வைக்கிறார். அப்பொழுதே வந்து கியாபே விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன், சவுந்தரபாண்டியனாரெல்லாம் போர்க்கொடி உயர்த்தி தமிழர் கழகம் என்று தான் பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு போர்க்கொடி உயர்த்துறாங்க. அண்ணல் தங்கோ திமுக இருந்து கொண்டே அதை வந்து கடுமையாக விமர்சனம் செய்தவர். அப்படிலாம் தாண்டி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம்ங்கிற பெயரே இருந்துட்டு போட்டு அதை தக்க வைத்து தொடர்ந்து ஈவே ராமசாமி அவர்கள்ட்டும் அதற்கு பின்பு வந்து எல்லா அதனுடைய திராவிட தலைவர்களுமே அதை தான் வலியுறுத்தினாங்க. அவர்கள் யாருமே இன்று கூட திமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திராவிட மாடல், நாங்கள் திராவிட ஸ்டாக்குன்னு போடுறாங்க. ஆனால் அண்ணா திமுக போட மாட்டாங்க. பல நேரங்களில் தமிழ் தேசியர்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கு, அதே நீங்க அதிமுகவை மட்டும் தமிழ் தேசியர்கள் குறை சொல்ல மாட்டேன்றீங்க, திமுகவை மட்டும் திட்டுகிறேன்னு. அதிமுக என்னைக்குமே தன்னை திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொல்லிக்கிட்டு கிடையாது, என்னைக்குமே அவங்க ஸ்டிக்கர் ஒட்டினது கிடையாது. ஆனால் திமுகவினர் வந்து தங்களை திராவிடியன் ஸ்டாக்குன்னு தான் ஒட்டிக்கிறாங்க. தங்களை தமிழர் என்று கூறிக்கொள்ள மறுக்கிறார்கள் அவர்கள். யாராவது மனப்பூர்வமா திராவிட இயக்கத்தை சேர்ந்த தலைவர்கள் நான் தமிழர்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், வாய் வராது.
ஏன் சொல்ல மாட்டாங்க நீங்க?
ஏன்னா அவங்க தங்களை வந்து தமிழராக ஏற்று தமிழர் அல்ல என்பதில் உறுதியா இருக்காங்க. அவங்க தான் வந்து தன்னுடைய தாய்மொழி பிறமொழி அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அவங்க தன்னை திராவிடர் என்பதைத்தான் அவர்கள் அடையாளம் காட்டிக்கொள்ள விரும்புகிறார்கள். இதற்கு அவர்கள் கட்டக்கூடிய சப்பை கட்டு என்னன்னா, திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டா பாப்பா உள்ள வர மாட்டான், இது ஒரு பொது பெயர் ஆயிரும் அப்படிங்கிறது கொண்டு வர்றாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏன் ராஜகோபாலாச்சாரியர் என்கிற ராஜாஜி என்கிற பிராமணரை பார்ப்பனரை வந்து இறுதி வரையில் நட்பா தானே வச்சுட்டு இருந்தாரு ஈவே ராமசாமி அவர்கள். அப்ப அதெல்லாம் ஒரு பொய்வாதம், அது அடிபட்டு போயிடும். இதெல்லாம் அந்த காலகட்டம். அதற்கு பிறகு ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அடிப்படையில தம்முடைய ஆட்சி அதிகாரம் இங்கே நீடித்திருக்க வேண்டுமே ஆனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா தமிழ்நாட்டில் எல்லா மக்களுமே திராவிடர்கள் என்று அனைவருக்கும் இந்த அடையாள சாயம் பூச வேண்டும். அதனூடாக இவர்கள் தொடர்ந்து அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் தலைமை பொறுப்பில் இருக்க வேண்டும், முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கணும், டெசிஷன் மேக்கிங்ல இருக்கணும். இதுதான் அவங்களுடைய ஒரே இலக்கு. இதுதான் அப்படிதான் திமுக வந்தது. அதுக்கப்புறம் அண்ணா திமுக வந்தபோது கொஞ்சம் அதுல வந்து மாற்றங்கள் ஏற்பட்டு எம்ஜிஆர் கொஞ்சம் வேற சாஃப்ட் கார்னர் எடுத்துட்டு போனார். அவர் தமிழர்களுக்கான குறிப்பாக ஈழ விடுதலை போராட்டத்திற்கு வந்து துணை நின்றாரு, பணம் கொடுத்தாரு. இங்கே வந்து அவர்கள் புலிகள் அமைப்பும் அதே போல புளோட்டு, டெலோ, EPRLF போன்ற அமைப்புகள் இங்கே அலுவலகம் அமைக்க அனுமதிச்சிருந்தார் அவரு. அப்படி ஒரு பேருதவிகளை செய்தார். ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இது போன்று எந்த உதவியும் வாழ்நாள் செஞ்சதில்லை. மாறாக குறிப்பாக மேதகு தலைவர் அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு வன்மத்தில் தான் அவர் இருந்தார். என்னைக்குமே ஒரு பாசம் செலுத்தியதில்லை. இதுல இருந்தே வேறுபாடு நீங்க அப்படியே அந்த இடத்துல மாறும். திமுக அதிமுக வரும்பொழுது எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஈழ விடுதலை போராட்டத்திற்கான இவருடைய பார்வை அப்படிங்கிறதுல அங்கிருந்தே மாறுது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் என்கிற ஒரு சொல்லாடலை அவர்கள் விரும்பல.
இல்லை, நீங்க இப்படி சொல்றதை பார்த்தா, ஆனால் வந்து புலிகளாக இருக்கட்டும், இல்லை வந்து மேதகு பிரபாகரனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து வைகோ, இது மாதிரி திராவிட கட்சிகளை, திராவிட தலைவர்கள் தானே அவர் வந்து ஆதரிச்சாரு, கூப்பிட்டு வர வச்சாரு, அங்கே இலங்கைக்கு வர வச்சாரு, யாழ்ப்பாணத்துக்கு வர வச்சு பேசினாரு, எல்லாம் பண்ணாரு. ஏன் அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களே நம்பினாங்கல்ல?
சரி, என்ன நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க அன்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் எதற்காக வந்து மேதகு தேசிய தலைவர் அவர்கள் இங்கிருந்து அழைச்சார் ஒவ்வொருத்தரையும்? ஒரு கட்டத்தில் அவர்கள் தாங்கள் எதற்காக போராடுகிறோம், அங்கே என்ன துன்பம், குறிப்பாக அமைதிப்படையினுடைய அட்டூழியங்கள் என்ன அங்கே நடைபெற்றது, அங்கே வந்து அவர்கள் என்ன வந்து பாலியல் வன்புணர்ச்சி செய்தாங்க, எத்தனை பெண்களை, வயதான முதியவர்களை கொன்றாங்க, இளைஞர்களை கொன்றாங்க, ரெஃப்யூஜி கேம்ப் என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகால பீரங்கி வச்சு அடிக்கிறாங்க, யாழ்ப்பாணம் மருத்துவமனையில போய் உள்ள இருந்து விடுதலை புலிகள் இங்கே தாக்கி விட்டார்கள் என்று பொய்யாக சொல்லி உள்ள பீரங்கி தாக்குதல், துப்பாக்கி தாக்குதல் எடுத்து மருத்துவர்கள் எல்லாம் நோயாளிகள் எல்லாம் கொல்றாங்க. நினைச்சா போய் ரேப் அண்ட் மர்டர். பொழுது போகலன்னா இந்திய அமைதிப்படை ராணுவ வீரர்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் பெண்கள் 22 வந்து 25 வயது பெண்களை கூட்டு வன்புணர்ச்சி செய்தல், இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது அந்த காலகட்டங்களில் தான் என்ன செய்தார் அப்படின்னா, அப்போ தமிழ்நாட்டிலிருந்து வரவழைத்து அங்கே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஆவணங்களாக்கி, வீடியோக்களாக்கி, ஒளிப்பதிவாக்கி வெளியில கொண்டு வராங்க. அவர் வந்து பழநெடுமாறு நிலையாக கொண்டு வந்து இங்க முழுக்க முழுக்க வெளிப்படுத்தியதுக்கு பிறகுதான் அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பேரதிர்ச்சி. ஒவ்வொரு முறையும் தலைவர், தேசிய தலைவர் அவர்கள் இப்படிதான் தமிழ்நாட்டிலிருந்து மிக முக்கியமான காலகட்டங்கள் எல்லாம் ஒவ்வொருவரையும் அழைத்து அங்குள்ள நிலைமைகளை நேரில் காண்பித்து அவர்களை இங்க வந்து பேச சொல்றாங்க. இதுக்கு தான் அவர் அழைச்சது. மற்றபடி வந்து நீங்கள் வந்து அவரை அனைவரையும் அழைத்து உறவு ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் அல்ல அது.
இல்லை, நம்புனாங்கல்ல, அவங்களெல்லாம் நம்புனாங்க.
அதுதான் என்ன காரணம்னா, இங்கே அவர்கள் தமிழ் வாழ்க என்று சொல்லிட்டு இருந்தாங்க, ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க, ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறேன் என்று மேடைகள் முழங்கினார்கள். அதை நம்பினார் அவர். அதனால வாங்க வந்து பார்த்துட்டு நீங்க வந்து இன்னும் போய் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இவர்களும் எடுத்து சொன்னார்கள். எந்த அளவுக்கு எடுத்து சொன்னார்கள் அப்படின்னா, தமிழீழ விடுதலை போராட்டம் வெற்றி பெற வேண்டும், விடுதலை புலிகள் வெற்றி பெற வேண்டும், தனி ஈழம் கிடைக்க வேண்டும். இந்த முழக்கத்தை தாண்டி இவங்க வேற ஏதாவது சொன்னாங்களான்னு பாருங்க. நான் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? தமிழ் தேசியம் என்கிறது தான் அடிப்படை. இங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும் சிங்கள இனவாதம், அடுத்தது தமிழ் தேசியம். சிங்கள தேசியம், தமிழ் தேசியம் ரெண்டு தாங்க, வேற ஏதாவது தேசியமும் அங்க கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழ் தேசியம் என்று சொல்வதையே நீங்க வந்து ஒரு அவதூறாகவும் தமிழ் தீவிரவாதிகள் என்றே வந்து குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்திலேயே வந்து நமக்கு பட்டம் சூட்டப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கே வந்து திராவிடம் என்கிற மிக முக்கியமான தடிமனான ஒரு கொள்கை சித்தாந்தத்தை ஒரு கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இன்னொன்று இந்திய தேசியம் என்கிற ஆரிய வடவேத ஆரிய சித்தாந்தத்தை வந்து பின்புலமாக கொண்டது. இந்த இரண்டுக்கு நடுவுல ஈழத்தமிழர்கள் வந்து கொலை செய்யப்படுகிறார்கள், வன்புணர்ச்சி செய்யப்படுகிறார்கள் பெண்கள், அங்கே மருத்துவர்கள் மருத்துவமனையின் மீது தாக்குதல் என்றெல்லாம் சொன்னால் இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்ன உணர்வு ஏற்பட்டிருக்கணும்? இயல்பா ஏற்பட்டனா என்னுடைய சொந்தங்களை அங்கே அடித்து சொல்லப்படுறேன்னா கொந்தளிச்சிருக்கணுமா வேண்டாமா?
ஆமா,
அப்படிப்பட்ட கொந்தளிப்பு இத்தனை ஆண்டு காலம் எங்கேயுமே நடக்கலையே.
இல்ல ஆனா நடந்துச்சு இல்ல, நடக்காமல்லாம் கிடையாது.
ஏன்
முத்துக்குமார்லாம் தீக்குளிச்சு இறந்திருக்காரு.
ஒருவர் ரெண்டு பேர் நான் தீக்குளிச்சிருந்ததை சொல்லுங்க. ஒட்டுமொத்தமான இந்த தமிழ்நாட்டு மக்களும் சாலைக்கு வந்து நின்று போராடியதுன்னு இருக்கா? எத்தனை முறை அந்த மாதிரி போராடினாங்க?
ஏன் போராடலன்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா அங்கே இந்த போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தாங்கல்ல இந்த தலைவர்கள் எல்லாம், திரு வைகோ ஐயா அவர்களாக இருக்கட்டும், கொளத்தூர் மணியோ இல்லை நீங்க யார் யார் போனாங்களோ, அப்புறம் வந்து நீங்க இந்த தொல் திருமாவளவன் ஐயா போனாரு, இந்த மாதிரி பல பேர் போனாங்க இல்லைங்களா? போயிட்டு வந்தவர்கள் எல்லாம் அவர்கள் என்ன இப்போ இதுக்கு இது இன்னொரு எடுத்துக்காட்டு சொன்னா உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டுல நடைமுறை புலம்பெயர் ஈழத்தமிழர் மத்தியில் அவங்க பேசும்போது இந்த துவாரகாங்கிற பெயரை பயன்படுத்தி ஒரு போலி பெண்மணி வந்து இடையில ஒரு டிராமா போட்டாங்க. அவங்க அதுக்கு பிறகு வந்து அங்கே பொதுவாகவே நான் அவர்களை நேரில் வந்து சுவிட்சர்லாந்துலேயும் ஈழத்தமிழர்களை சந்திச்சிருக்கேன் 2 முறை, ஒரு 5-6 நாட்கள் அவங்க கூடவே எல்லோரிடம் வந்து நேர்காணலாம் பண்ணியிருக்கோம். அப்போ அவங்களுடைய பேசும்போது என்னன்னா, எங்களுடைய இனத்திற்கு இது ஒரு துரோகம், எங்களுடைய இனத்திற்கு இது ஒரு அநீதி, இப்படிதான் பேசுவாங்க. அப்படி வந்து இங்கே வைகோவோ அல்லது வந்து தொல் திருமாவளவனோ அல்லது பிறரோ இங்கே வந்து எங்களுடைய இனத்திற்கு அங்கே அநீதி இழைக்கப்பட்டது, எங்களுடைய இனத்திற்கு அங்கே வந்து எங்களுடைய இனப்பெண்கள் வன்முறைச்சி செய்யப்பட்டார்கள் என்கிற இந்த இன உணர்வை, தமிழ் தேசியம் என்கிற இன உணர்வை இங்கே வளர்த்த ஈழத்தமிழர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறாங்க.
ஈழத்தமிழர்கள் பேசுனாங்க. எங்க இன
எங்கள் இனம் தான் பேசுவாங்க அவங்க. அவர்கள் நம்மையும் சேர்த்து தான், தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள்.
இல்ல இல்ல வைகோ திருமாவளவன் பண்றவர்கள்லாம் வந்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனைன்னு பேசுவாங்க, எங்களை இனம்னு பேசலன்னு சொல்றீங்க.
ஆமா, எங்கள் இனம் பேசவில்லையே, எங்கள் இனம் அங்கே அழிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலையே, தமிழர்கள் அழிக்கப்படுகிறார்கள். தமிழ் இப்போ இதுல வேற்றுமை இருக்கு. இங்கே தமிழ்நாட்டுல 7 கோடி பேர் தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இங்கே தமிழ் தேசியம் என்கிற உணர்வை முன்னிலைப்படுத்தி தமிழர்கள் என்கிற உணர்வை முன்னிலைப்படுத்தி இருந்தால் இன்று ஈழத்தில் இத்தனை அவலங்கள் நடந்திருக்காது. இப்ப அவர்கள் ஒற்றுமையா நிக்கிறாங்கல்ல, அப்போ அவர்களை ஒரு காலத்துல அவங்களுக்கே தமிழ்நாட்டு மேல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கலாம். அவங்க என்ன நம்மளை செஞ்சு நம்ம அவர்கள் நமக்காக என்ன செய்து விட முடியும். ஆனால் தலைவர் அவர்களுக்கு தெள்ள தெளிவான பார்வை இருந்தது. தமிழ்நாடோ இந்தியாவினுடைய நமக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் அங்கே தனி ஈழம் சாத்தியமில்லை என்பதில் தெளிவாகவே இருந்தார். அதனாலதான் எவ்வளவோ சில இடர்பாடுகள் கடந்த போதும் கூட இந்தியாவின் மீதோ தமிழ்நாட்டின் மீதோ இந்த பகமையும் அவர் வெளிப்படுத்தாமல் இருந்தார். அதுதான் இதுவரையில் இருந்தால் அவருடைய மிக முக்கியமான ஒரு நிலைப்பாடு. அப்படிப்பட்ட இவர்கள் எந்த இடத்துல தமிழர் உணர்வை ஏற்படுத்தினாங்க? தமிழ் உணர்வை ஏற்படுத்தினாங்க, தமிழர் உணர்வை ஏற்படுத்தினாங்களா? கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா, இங்கே திராவிடம் என்கிற ஒரு தடித்த சிந்தனை கொண்ட கொள்கை நிலைப்பாடோடு கூடிய கட்சியினுடைய தலைவர்கள் இவர்கள்.
தமிழ்நாட்டுல வந்து தமிழர் இன உணர்வு மேலோங்க வேண்டும் எப்படி சொல்லுவாங்க?
சொல்ல மாட்டாங்க.
அதுதான் இத்தனை ஆண்டு காலம் நடந்தது. எங்குமே தமிழர் இனம் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லவே இல்லை அவங்க. தமிழர் இனம் வந்து ஈழத்துக்காக நாம் வந்து போராட வேண்டும் என்று சொல்லவே கிடையாது. தமிழர் இனம் எழுச்சி பெற வேண்டும் சொல்லவே கிடையாது. நீங்க அப்படி தமிழர் இன உணர்வை நீங்கள் இங்கே மேம்படுத்த வேண்டுமே ஆனால் தமிழ் தேசியம் என்கிற அரசியலை முன்னிலைப்படுத்தி இருக்கணும்.
இல்ல, தமிழ் தேசியம் இப்ப திராவிடம், இந்துத்துவம் வந்து பெருமளவுல தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா தமிழ் தேசியத்தால வந்து பொது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட முடியும்.
திராவிடம் என்கிற ஒரு மொழி இல்லாத, அதற்கென்று இனம் இல்லாத, அதற்கென்று சொந்த இடம் இல்லாத ஒரு கொள்கையும் சித்தாந்தமும் இங்கே இத்தனை 70 ஆண்டு காலம் இங்கே வந்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால், எங்களுக்கென்று ஒரு இனம் இருக்கக்கூடிய, எங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கக்கூடிய, பல்லாயிரம் ஆண்டு காலம் இங்கே வாழ்ந்து நாங்கள் வேரூன்றி கிடக்கக்கூடிய இந்த தமிழ் சமூகத்தினுடைய தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்துவதால் என்ன குறைபாடு, என்ன உங்களுக்கு சுணக்கம்? அது இயல்பு தானே. அது இவர்கள் வெளிப்படுத்தவே இல்லை. அங்க தலையாட்டிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் நாங்க வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சொல்றோம், பிரச்சனையை பூரா எடுத்து சொல்றோம். இங்கே வந்து மேடைகளில் முழங்க வேண்டியது அவர்கள் கொடுக்கக்கூடிய உதவிகளை என்னென்னவெல்லாம் எல்லாமே பயன்படுத்தி கொண்டதாகத்தான் இருந்திருக்கிறதே தவிர, எந்த இடத்திலும் தமிழர் இன உணர்வு மேம்பட இவர்கள் என்ன காரணம்னா, யாரெல்லாம் பாருங்க, கொளத்தூர் மணி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, அப்புறம் வந்து கோவை ராமகிருஷ்ணன், அப்புறம் வைகோ, அப்புறம் இன்னும் இவர்கள் எல்லாம் வந்து ஈழத்துக்காக தியாகங்கள் செஞ்சார்கள் அப்படின்னு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த தியாகங்களை தவிர்த்திருக்க முடியும். அவர்கள் வந்து இங்கே செய்திருக்க வேண்டியது தமிழர் இன உணர்வை, தமிழ் தேசிய உணர்வை மேம்படுத்தி இருக்கணும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, தமிழ் தேசியம் என்பது திராவிடத்தினுடைய ஒரு சப் ப்ராடக்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க. சோ தங்களுடைய சொந்த திராவிட என்கிற அந்த சித்தாந்தத்தை மீறி தமிழ் தேசியத்தை அவர்கள் முன்னிலைப்படுத்தவே இல்லை, படுத்த முடியாதவர்களால. அதனால இந்த உணர்வு இல்லாதனாலதான் இங்க வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் அடிக்கப்பட்ட போதும் கொல்லப்பட்ட போதும் இன்றும் அவர்கள் அகதிகளாக இங்கிருந்து கொண்டிருக்கும் போதும் தமிழர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு உணர்ச்சி வந்து எழவில்லை. அது எழாமல் பார்த்து கொண்டது இந்த திராவிட இயக்கத்தினர் தான்.
இல்ல, தமிழ் தேசியம் வளர்றதுல அவங்களுக்கு என்ன சிக்கல்? இப்ப மறுபடியும் இப்ப அவங்க திராவிடத்தோட தான் சொல்றாங்க. ஆனா தமிழ் தேசியம் வளர்றதுல என்ன?
ஏன் அப்ப வளர விடல? வளர விட்டுருக்கலாம்ல. நீங்க வந்து இப்ப அத்தனை முறை ஈழ பிரச்சனை பற்றி பேசும்போதெல்லாம் இப்ப எடுத்துக்காட்டா இதே வைகோ ஐயா என்னங்க சொன்னாரு, இங்கே வந்து 2009க்கு பிறகு தமிழ் தேசியம் வந்து வளர்ச்சி எடுத்து பெற்ற போது இங்கே சில பேர் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது, இது திராவிட மண் பெரியார் மண்ணுன்னு சொன்னாரா இல்லையா? ஏன் அவருக்கு வந்து தமிழ் தேசியம் என்பது வந்து அவர் ஒரு கசப்பாக இருந்திருக்கிறது? அவர் போற்றக்கூடிய தலைவர், மேதகு தலைவர் தமிழ் தேசியம் தானே அவருது. தமிழ் தேசியத்தை தாண்டி தமிழ் தேசியத்துக்கு மேலும் கீழுமாக எதையாவது அவர் வந்து மாற்று சிந்தனை யோசிச்சிருக்காரா, சொல்லியிருக்காரா? அப்ப நீங்கள் அங்க போய் பார்த்து புகைப்படம் எடுத்து நாங்கள் தான் போராடினோம், நாங்கள் தான் வழக்காடினோம் சொல்லக்கூடிய நீங்கள் வந்து அவரை ஏற்றுக்கொள்வீர்கள், அல்லது தமிழ் தேசியத்தை ஏற்றுக்க மாட்டீங்க. அந்த தமிழ் தேசியத்தை தானே இங்க வந்து அதே தமிழ் தேசிய அரசியல் இங்க இருக்க வேண்டும் தானே சொல்றோம் நம்ம. இது அப்படின்னா தமிழோட இனமான உணர்வு, இனமான உணர்வு, இனமான உணர்வு சொல்றாங்க இல்லைங்களா? உண்மையான தமிழோட இனமான உணர்வை இவர்கள் எழுச்சி பெறாமல் அப்படியே காயடித்தது வந்து முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்தினர் தான். இது என்னது முழு கிட்டத்தட்ட 70-80 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி வெளிப்படை யாருமே பேசாம இருக்காங்க அப்படிங்கிறத வருத்தம் தோய்ந்த ஒன்று. இதற்கு வந்து நீங்க வந்து தொல் திருமாவளவன் ஐயா போன்றவர்கள், ராமதாஸ் ஐயா போன்றவர்கள் அரசியல் பார்வையில போயிட்டாங்க. அவர்கள் வந்து அதே திராவிட இயக்கங்களோடு கூட்டணி எப்ப வச்சாங்களோ கடைசியாக வந்து இரையானதை வந்து விஜயகாந்த் அவர்களும் தான். ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கும் போது தொல் திருமாவளவனை நோக்கி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் விஜயகாந்தை நோக்கி கேட்கப்படாது. ராமதாஸ் ஐயாவை நோக்கி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் வைகோ ஐயாவை கேட்கப்படாது. நீங்க எப்படிங்க புதுசா கட்சி ஆரம்பிக்கிறீங்க, என்ன கொள்கையில் ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்க வந்து இவர்கள் ஆரம்பிக்கும் போது தொல் திருமாவளவன் ஐயா மீதும் ராமதாஸ் ஐயா மீதும் இப்பொழுது விஜய் மீதும் seeman மீதும் எல்லா கேள்விகளும் கேட்கப்படுது. நீ எப்படி வரலாம், அது என்ன தமிழ் தேசியம், நீ எப்படி அரசியலுக்கு வரலாம், நீ எப்படி வந்து இதுக்கு முன்னாடி வரலாம், நீ எல்லாம் ஒரு தலைவனா, உனக்கெல்லாம் வந்து உனக்கு அந்த பொம்பளை கூட பிரச்சனை இருக்கு, இந்த பொம்பளை கூட பிரச்சனை இருக்குது, ஏன் திராவிட இயக்கத்தினர் இல்லாத பொம்பளை பிரச்சனையா? கண்ணதாசனுடைய எழுத்துக்கள் எல்லாம் எடுத்து போட்டா ஒட்டுமொத்தமாக சமூக ஊடகங்களே வந்து நாற்றம் எடுத்து விடும். இவர்கள் அடிக்காத கொள்ளைகளா? அவர்களை பற்றிலாம் ஒழுக்க விதி பேச மாட்டாங்க. அவர்கள்ட்ட இருந்து ஒழுக்கமானா ஒழுக்கம் இல்லையான்னு கேள்வி வராது. ஆனால் ஒரு தமிழன் ஒரு தலைமை பொறுப்புக்கு வர்றான், அரசியல் பொறுப்புக்கு வர்றான்னா அவன் ஒழுக்கமானவனா என்று இப்படி எடை போட்டு பார்ப்பார்கள். அப்போ இங்க தமிழ் தேசிய உணர்வை வந்து மழுங்கடித்து விட வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் வெளிவந்து விடக்கூடாது, தமிழர்கள் வந்து தலைமை பொறுப்புக்கு வந்து விடக்கூடாது. இந்த இரண்டு இலக்கு தான் திராவிட இயக்கங்களுடைய ஒற்றை இலக்கு.
இல்லை, நீங்க இவர் விஜய் வந்து தமிழ் தலைமையா பாக்குறீங்க, seeman தமிழ் தலைமையா பாக்குறீங்க, எடப்பாடி எப்படி தமிழ் தலைமையா பாக்குறீங்களா இல்ல திராவிட தலைமையா பாக்குறீங்களா?
நீங்க அதிமுக, நான் தொடக்கத்திலே சொன்ன திமுக என்பது வந்து தான் திராவிடியன் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அதிமுக எப்பவுமே அங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்கள் எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த திமுகவிலிருந்து பிரிந்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொன்னாதான் இதுதான் உண்மையான அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் எம்ஜிஆர் பெயர் வைக்கிறார். அதனாலதான் அதிமுக அதுக்கு பெயர். அது திமுக வந்து கருணாநிதி திமுக ஆயிடுச்சுப்பா, இது அண்ணா திமுகன்னு பெயர் வைக்கிறார். அதன் காரணமாக தான் இன்று வரை அதுல தலைவர் பொறுப்பு கிடையாது. அங்க திமுக மாத்திட்டார், தன்னை தலைவராக்கி கொண்டார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆனால் அண்ணா திமுக இன்று வரை தலைவர் பொறுப்பு வந்து யாருக்கு கொடுத்தாருன்னா அண்ணா வந்து ஈவே ராமசாமிக்கு கொடுத்த அந்த பொறுப்பு இன்று வரை காலியாகத்தான் இருக்கு. பொதுச் செயலாளர் பொறுப்பு தான் அதிமுக இருக்கு. அவர்கள் அந்த ஒரு கொள்கையோட இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, எல்லா மொழி பேசக்கூடிய மக்களையும் ஒன்றிணைத்து கொண்டு போக வேண்டிய கொள்கை அவர்கிட்ட இருக்கு. அதே போல ஒரு காலகட்டம் வரைக்கும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கூட ஈழப்போராட்டத்தின் மீது ஒரு எதிர்கருத்து மாற்று கருத்து கொண்டாங்க. பாலச்சந்திரன் இறப்பிற்கு பிறகு அவர்கள் அது அரசியல் லாபத்திற்காக செய்திருந்தாலும் கூட செய்தார்கள். திருமதி நளினி, திருமதி முருகன், திருமதி திரு முருகன், திரு பேரறிவாளன் சட்டமன்றத்துல நீங்கள் ராஜீவ் கொலைக்காக குற்றம் சாட்டப்பட்டவர்களை திரு திருமதி என்று மதிப்பிட்டு பெயர் அழைக்கக்கூடிய அளவிற்கு வந்து அவருடைய பார்வை அதில் மாறுச்சு. இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ அவங்க தீர்மானங்கள் என்ன தீர்மானங்கள் கொண்டு வந்தா சட்டமன்றத்தில் கொண்டு வந்தாங்க, அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் நீங்க வந்து என்னைக்காவது திமுக செய்திருக்கிறதா? எனவேதான் இந்த இரட்டை பார்வையை நாம் பார்க்க வேண்டியதா இருக்குது. அண்ணா திமுக, திமுக திமுக தொடர்ந்து தன்னை திராவிடியன் ஸ்டாக் என்று தன்னை உண்மையை சொல்ல போனா அவர்கள் ஏலியனேட் ஆகிட்டு இருக்காங்க.
திராவிட இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திலிருந்து தங்களை தனிமைப்படுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து எங்கே தனிமைப்பட்டு விடுவோம் என்பதற்காகத்தான் தமிழ் தமிழர் என்கிற உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு வராமல் பார்த்துக் கொண்டார்கள் இத்தனை ஆண்டு காலம். ஆனால் 2009 அவர்கள் சாயம் வெளுத்து விட்டது. இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் எழுச்சி பெற்று ஒரு நிலைமையை, அது குறிப்பாக நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய பேரியக்கமும் இரண்டு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கண்களாகத்தான் தமிழ் தேசியத்துல தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒன்று தமிழ் தேசிய பேரியக்கம் பே மணியரசன் ஐயா தலைமையிலும், இன்னொன்று seeman தலைமையிலான நாம் தமிழர் கட்சி. அரசியல் ரீதியாகவும் அது வந்து கருத்தியல் ரீதியாகவும் அவர்கள் ரெண்டு பேருமே தொடர்ந்து வந்து முன்னேறி கொண்டிருக்கிற காரணத்தால் இன்று மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு பெற்ற சமூகமாக தமிழ் சமூகம் மாறி இருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் இத்தனை திராவிட கட்சிகள், நீங்க சொன்ன தலைவர்கள் எல்லாம் வந்து மேதகு தலைவர் அவர்களை போய் பார்த்துட்டு வந்துவாங்க, யாருமே செய்யாத காரியத்தை seeman சென்று பார்த்து விட்டு வந்து அவர் இன்றும் உணர்வோடு 14 ஆண்டு காலம் நிற்கிறார் என்கிற ஒற்றை இதுக்காகவே நம்ம ஆதரிக்க வேண்டியதா இருக்குது. அவர்கள் குறை இருக்கலாம், நிறைய இருக்கலாம், அது ரெண்டாவது. ஆனால் இது ஏற்கனவே யார் செஞ்சிருந்திருக்கணும்? பழநெடுமாறன் ஐயா செய்ய முடியாது. ஏன்னா அவருக்கு அரசியல் ரீதியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கட்டமைப்பதற்கு வசதியோ இல்லை. திருமாவளவன் ஐயா செய்திருக்கலாம், ராமதாஸ் ஐயா செஞ்சிருக்கலாம், வைகோ ஐயா செஞ்சிருக்கலாமே. ஏன் செய்யல அவங்கெல்லாம்? இது ஏன் செய்ய முடியல அவங்களால? இவர் தமிழ் தேசியம் என்கிறதை வெட்ட வெளிச்சமாக சொல்லி இதுதான் என் இலக்கு, இதுதான் அரசியல் சொல்றாரு seeman சொல்கிறார்.
seeman சொன்னார்.
இதற்கு முன்பாக வந்தவங்க யாருமே அதை சொல்லல. தமிழ் தேசியங்கிற வார்த்தையை கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இதுதான் இந்த முரண்பாடு. இத்தனை ஆண்டு காலம் புலம்பெயர் தமிழர்கள் பல பேர் எங்கிட்டே கேட்கிறாங்க, நீங்க ஏங்க தமிழ்நாட்டுல தமிழ் தேசியர் என்பவர்களை திராவிடத்தை நீங்க விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள்? நாங்க இதுக்கு தான் ஏன் விமர்சனம் பண்றோம்? இத்தனை ஆண்டு காலம் என்னைக்கு வந்து ஈழத்துல வந்து சொல்லக்கூடிய தமிழ் தேசியம் என்கிற சொல்லை இங்க சொன்னாங்க? ஒரு நாள் வாயில வந்திருக்குமா? இங்கே தமிழ் தேசிய உணர்வு மேம்பட வேண்டும், தமிழர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இங்கே தமிழ் தேசியம் என்பது வலிமையானால் தான் ஈழத்து மக்களுக்கு அவர்களுக்கு சம உரிமை கிடைக்கும். அவர் தனி நாடு கூட வேண்டாம், அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம உரிமையாக கொடுக்கணும்ல. ஏன் சொல்லல? அதுதான் அடிப்படைங்க. இந்த திராவிட இயக்கங்கள் மீது நாம் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் என்னவென்றால், தமிழர் என்கிற உணர்வையும் தமிழ் தேசியம் என்கிற அரசியலும் தமிழர்கள் முடிவெடுக்கக்கூடிய அதிகார தலைமைக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் காட்டக்கூடிய முனைப்பும், அதற்காக எந்த நிலைக்கும் அவர்கள் செல்கின்ற காரணத்தினாலும் தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவதும், தனிப்பட்ட விதமாக அவர்கள் அப்படிப்பட்ட தமிழ் தேசிய தலைவர்களை, தமிழ் தேசிய ஆளுமைகளை அவர்கள் முழுக்க முழுக்க வந்து காயடிப்பதும், அவர்களை டேமேஜ் பண்ணுவதும், அவர்கள் பெயரை கெடுப்பதும், களங்கப்படுத்துவதுமான இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறதுனாலதான் நம்ம ஏறி மிதிக்க வேண்டியதா இருக்கு. இதுதான் அடிப்படை.
எவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.